மாண்புமிகு பாரத பிரதமர் திரு Narendra modi அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆற்றல் மிகு annamalai அண்ணா அவர்கள் நமது பிரதமர் அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் நெய்யப்பட்ட பட்டு சால்வை அவர்களை அணிவித்து மரியாதை செலுத்துவார். நன்றிகள் அண்ணா. அடுத்தபடியாக நமது மாநில செயலாளர் திரு வினோத் பி செல்வம் அவர்கள் பாரத பிரதமர் திரு Narendra modi அவர்களுக்கு பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அதன் பிறகு மகாபலிபுரத்தில் கைவினை கலைஞர் உருவாக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலையை அவர்களுக்கு பரிசாக வழங்குவார். விழுப்புரம் பெருங்கோட்ட தலைவர்களும் உடன் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக சென்னை பெருங்கோட்டத்தின் சார்பாக திரு கருணாகரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட தலைவருடன் சேர்ந்து பனை மரத்தின் உன்னதமான வேலையை பகிர்ந்தளிக்குமாறு ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுக்கின்றார். பனைமரம் நமது நாட்டின் தேசிய மரம். தமிழகத்தில் தொன்று தொட்டு பனைமர தொழில் லட்சக்கணக்கான ஈடுபட்டு வருகின்றனர். இப்பேற்பட்ட பனை ஏறி மரம் ஏறி பனைப்பொருட்களை உருவாக்குவது நமது கற்பனைக்கும் எட்டாத உழைப்பாகும். மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு உள்ளூர் பொருளுக்கு குரல் கொடுப்போம், வோக்கல் ஃபார் லோக்கல் என்பதற்கு வலிமை சேர்த்திடும் விதமாக பனை தொழிலாளர்களின் கடின உழைப்பினை அங்கீகரிக்கும் விதமாக இந்த பரிசை அவருக்கு வழங்குவர். பெருங்கோட்ட பொறுப்பாளருக்கு நன்றிகள்.
மாண்புமிகு மத்திய அமைச்சர் வெற்றிவேல் நாயகன் கையிலே வேலெடுத்து எதிரிகளை வீழ்த்திய மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களை இப்பொழுது அன்போடு பேச அழைக்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய். ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நமது குடும்பம் சொன்னா modi குடும்பம். நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம்.